ஆத்தூர் அருகே வனப்பகுதியில் இருந்து வந்த அரிய வகை பச்சோந்தி விலங்கினை பிடித்த பொதுமக்கள் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தாண்டவராயபுரம் மலைப்பகுதியிலிருந்து அடிக்கடி வனவிலங்கு ஊருக்கு வருவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் நேற்று தாண்டவராயபுரம் பகுதியில் உள்ள சாலையில் அரிய வகையான ஊர்வன இனத்தை சேர்ந்த பச்சோந்தி ஒன்று வந்தது. இதனை கண்ட அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அந்த பச்சோந்தியை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் சாலையில் சென்ற வாகனங்கள் அதன் மீது மோதாமல் இருக்க சிறிது நேரம் வாகனங்களை நிறுத்திவிட்டு சாலையில் இருந்த பச்சோந்தியை பிடித்தனர். இதுகுறித்து ஆத்தூர் வனத்துறையினருக்கு கொடுக்கப்பட்ட தகவலின் பெயரில் ஆத்தூர் வனச்சரகர் ரவி பெருமாள் பச்சோந்தியை பிடித்து பொதுமக்களை வனத்துறை அலுவலகத்தில் வந்து ஒப்படைக்குமாறு அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் தங்கவளவன் தலைமையில் சமூக ஆர்வலர்கள் ஆத்தூர் வனத்துறை அலுவலகத்தில் வந்து வனத்துறை அலுவலர் ரவி பெருமாளிடம் ஒப்படைத்தனர்.
அப்படி திருப்ப வேணாம். ஒரு மேலே தலை